பிற மொழி உயிர் எழுத்துகளும் தமிழ் உயிர் எழுத்துகளும் ஒரு சில இடங்களில் ஒன்றுபடுகின்றன, ஒரு சில இடங்களில் வேறுபடுகின்றன. தமிழிலே இ என்னும் குறில் உயிரெழுத்து அரபி எண்ணாகிய மூன்றை குறிக்கக்கூடிய ஒன்று. இதே போல பிற மொழிகளிலும், அதாவது தமிழ் ஈ எவ்வாறு மூன்றை குறிக்கிறதோ அதே போல் இந்தியாவினுடைய பிற மொழிகளிலும் மூன்று என்ற எண் ஈயை குறிக்கிறது. இது ஒரு ஒற்றுமை. அதே சமயத்தில் சமஸ்கிருத மொழியில் ஏ ஓ என்ற இரண்டு குறில் உயிரெழுத்துகள் இல்லை. இந்தி மொழியில் ஏ ஓ என்ற இரண்டு குறில் எழுத்துக்களும் இல்லை. வங்காள மொழியில் ஏ ஓ என்ற நெடில் இரண்டு எழுத்துக்களும் இல்லை. குஜராத் மொழிகளிலும் ஏ ஓ என்ற அந்த இரண்டு நெடில் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள் இல்லை. எனவே தமிழில் உள்ள ஏ ஏ ஓ ஓ இந்த நான்கு உயிரெழுத்துகளும் பிற இந்திய மொழிகளில் இல்லை என்பது தமிழுடைய சிறப்பு. எனவே தான் இந்த நான்கு எழுத்துகளும் தமிழை தவிர பிற மொழிகளில் இல்லை என்று நமக்கு தெரிகிறது. எனவே எப்படி ழகரம் சிறப்பு, ழகரம் தமிழில் ஒரு சிறந்த எழுத்து என்று சொல்லுகிறோமோ அதே போல் ஏ ஏ ஓ ஓ இந்த நான்கு எழுத்துக்களும் சிறப்பு எழுத்துகள் என்று நாம் கூறிக்கொள்ளலாம். அதே போல் தமிழில் சுழிக்கக்கூடிய ஒன்று, இப்போது நா அப்படின்னா அப்படி சுழிக்கிறோம். அதே போல் இப்போ கோல் அப்படின்னா அந்த சுழிக்கிறோம், கோ அப்படின்னு. இதே போல் சுழிக்கக்கூடிய முறை வந்து ஆங்கிலத்தில் கிடையாது. ஆங்கிலத்தில் எல்லாமே நேர்கோடு தான். இந்த சுழித்தல் முறை வந்து தமிழில் இருப்பதனால தமிழ் எழுத்துக்கள் வந்து ஆண்டாண்டு காலமாய் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதாவது தமிழ் எழுத்து ஒரு தமிழ் எழுத்து ஒன்றாகவும், அதற்கு பிறகு பிராமிய எழுத்துக்கள் ஒன்றாகவும், வட்டெழுத்து ஒன்றாகவும், இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய சதுர எழுத்துக்கள் ஒன்றாகவும் தமிழ் எழுத்தினுடைய வரிவடங்கள் காலத்துக்கு ஏற்ப காலம் செல்ல செல்ல மாறிக்கொண்டே இருக்கின்றன, இன்றும் இருக்கும் என்று தெரிகிறது. நன்றி, வணக்கம்.